எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு சமச்சீர் அறிவியல் வினாவிடைகள் வந்து நம்ம வந்து இரண்டாம் பருவத்தில் மூணாவது லெசன், அதாவது பருப்பொருள்கள் மற்றும் அதன் தன்மைகள் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம வந்து இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். மின்னிலை விளக்கு எரிவது என்ன மாற்றம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம். மின்னிலை விளக்கு எரிவது என்ன மாற்றம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம். அடுத்து பனிக்கட்டியை வெப்பப்படுத்தினால் டேஸ் மாறும், டேஸாக மாறும். பனிக்கட்டியை வெப்பப்படுத்தினால் திரவமாக மாறும். அடுத்து நீரை வெப்பப்படுத்தும் போது நீர் கொதித்து என்னதாக மாறும், என்னவாக மாறும் அப்படின்னா நீராவியாக மாறும். நீரை வெப்பப்படுத்தும் போது நீர் கொதித்து என்னவாக மாறும், நீராவியாக மாறும். அடுத்து உடைந்த பென்சிலை ஒட்டினால் அதன் முழு உருவம் கிடைக்கும், ஆனால் அதில் என்ன மாற்றம் நிகழும் அப்படின்னா அளவில் மாற்றம் ஏற்படும். உடைந்த பென்சிலை ஒட்டினால் அதன் முழு உருவம் வந்து கிடைக்கும், ஆனால் அதில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னா அளவில் மாற்றம் ஏற்படும். அடுத்து படிகமாக்குதல் சோதனையில் நீரை செறிவூட்ட எந்த படிகம் சேர்க்கப்படுகிறது அப்படின்னா காப்பர் சல்பேட்டு. படிகமாக்குதல் சோதனையில் நீரை செறிவூட்ட எந்த படிகம் சேர்க்கப்படுகிறது? Copper sulphate. அடுத்து பதங்கமாதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கற்பூரம். பதங்கமாதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து கற்பூரம். அடுத்து இரும்பின் மேற்பரப்பில் பழுப்பு நிறம் தோன்றுவதற்கு என்ன பெயர் அப்படின்னா துருப்பிடித்தல். இரும்பின் மேற்பரப்பில் பழுப்பு நிறம் தோன்றுவதற்கு என்ன பெயர் அப்படின்னா துருப்பிடித்தல். அடுத்து இரும்பு துருப்பிடித்து எதுவாக மாறுகிறது அப்படின்னா இரும்பு ஆக்சைடாக மாறுகிறது. இரும்பு துருப்பிடித்து எதுவாக மாறுகிறது அப்படின்னா இரும்பு ஆக்சைடு. அடுத்து மெக்னீசியம் நாடா எரிவதற்கு எது தேவைப்படுகிறது? மெக்னீசியம் நாடா எரிவதற்கு எது தேவைப்படுகிறது அப்படின்னா ரசாயனம். மெக்னீசியம் நாடா எரிவதற்கு தேவைப்படுவது வந்து ரசாயனம். அடுத்து பாலை தயிராக்க தேவைப்படுவது எது அப்படின்னா மோர். பாலை தயிராக்க தேவைப்படுவது வந்து மோர். அடுத்து புதுடெல்லியில் உள்ள குதுப்மினார் அருகில் இரும்பு தூணின் உயரம் என்ன அப்படின்னா 7 மீட்டர். அதன் எடை வந்து 6000 கிலோகிராம். புதுடெல்லியில் உள்ள குதுப்மினார் அருகில் இரும்பு தூணின் உயரம் என்ன அப்படின்னா 7 மீட்டர். அதன் எடை வந்து 6000 கிலோகிராம். அடுத்து எலுமிச்சை, தயிர், ஆரஞ்சு இவைகளின் சுவை புளிப்பாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா அமிலம். எலுமிச்சை, தயிர், ஆரஞ்சு இவைகளின் சுவை வந்து புளிப்பாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா அமிலம். அடுத்து பிளாஸ்டிக் சோப்பு போன்ற பொருள்கள் எவ்வாறு கிடைக்கிறது அப்படின்னா வேதிவினை மூலம் கிடைக்கிறது. பிளாஸ்டிக் மற்றும் சோப்பு போன்ற பொருள்கள் எவ்வாறு கிடைக்கிறது அப்படின்னா வேதி வினைகள் மூலம் கிடைக்கிறது. அடுத்து இயற்கை சாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து லிட்மஸ். இயற்கை சாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து லிட்மஸ். அடுத்து எந்த கரைசலுக்கு அமிலம் மற்றும் காரத்தன்மை கிடையாது அப்படின்னா நடுநிலை கரைசலுக்கு. எந்த கரைசலுக்கு அமிலம் மற்றும் காரத்தன்மை கிடையாது? நடுநிலை கரைசலுக்கு. அடுத்து அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து எந்த வாயுவை வெளியிடுகிறது அப்படின்னா ஹைட்ரஜன். அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து எந்த வாயுவை வெளியிடுகிறதுனா ஹைட்ரஜன்.
அடுத்து சமையல் சோடா தயாரிக்க பயன்படும் அமிலம் எது அப்படின்னா கரிம அமிலம். சமையல் சோடா தயாரிக்க பயன்படும் அமிலத்தின் பெயர் வந்து கரிம அமிலம். அடுத்து அமிலமும் காரமும் வினைபுரிந்து நடுநிலையாதலின் மூலம் நமக்கு கிடைப்பது எது? உப்பு. அமிலமும் காரமும் வினைபுரிந்து நடுநிலையாதலின் மூலம் நமக்கு கிடைப்பது என்ன அப்படின்னா உப்பு. அடுத்து குளோரைடு மற்றும் நைட்ரேட் என்பது உருவாகும் உப்புகள் ஆகும். குளோரைடு மற்றும் நைட்ரேட் என்பது உருவாகும் உப்புகள் ஆகும். அடுத்து உணவு செரிமானத்திற்கு உதவும் அமிலம் எது அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக். உணவு செரிமானத்திற்கு உதவும் அமிலத்தின் பெயர் வந்து ஹைட்ரோகுளோரிக். அடுத்து அமிலத்தின் லத்தீன் சொல் என்ன அப்படின்னா அசிடஸ். அமிலத்தின் லத்தீன் சொல் என்ன அப்படின்னா அசிடஸ். அடுத்து பாலில் உள்ள அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா லாக்டிக் அமிலம். பாலில் உள்ள அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா லாக்டிக் அமிலம். அடுத்து கனிம அமிலங்கள் எந்த தன்மை கொண்டது அப்படின்னா அரிக்கும் தன்மை உடையது. கனிம அமிலங்கள் எந்த தன்மையை கொண்டது அப்படின்னா அரிக்கும் தன்மையை கொண்டது. அரிக்கும் தன்மை கொண்ட காரம் எது அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு எரிசோடா. அரிக்கும் தன்மை கொண்ட காரத்தின் பெயர் என்ன அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு எரிசோடா. காரங்கள் நீரில் கரைந்தால் கிடைக்கும் அயனியின் பெயர் என்ன அப்படின்னா ஹைட்ராக்சைடு. காரங்கள் நீரில் கரைந்தால் கிடைக்கும் அயனியின் பெயர் என்ன அப்படின்னா ஹைட்ராக்சைடு. அடுத்து செரிமானமின்மையை சரி செய்ய எதை பயன்படுத்துகிறோம்? மெக்னீசியம் பாலிமம். செரிமானமின்மையை சரி செய்ய எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மெக்னீசியம் பாலிமம். அடுத்து கடித்த எறும்பின் விஷத்தில் உள்ள அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா பார்மிக் அமிலம். எறும்பின் விஷத்தில் உள்ள அமிலத்தின் பெயர் வந்து பார்மிக் அமிலம். அதை குணப்படுத்த உதவுவது என்னது அப்படின்னா காலமின். அதை எறும்பு கடித்த விஷத்தின் அமிலம் பார்மிக் அமிலத்தை குணப்படுத்த உதவுவது வந்து காலமின். அடுத்து வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை குறைக்க பயன்படுவது என்ன அப்படின்னா பால். வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையை குறைக்க பயன்படுவது வந்து பால். அடுத்து உலகில் வலிமை மிக்க அமிலம் எது அப்படின்னா ஃப்ளோரோ சல்பரிக். உலகில் வலிமை மிக்க அமிலத்தின் பெயர் வந்து ஃப்ளோரோ சல்பரிக். அடுத்து ஐஸ் உருகுவது என்பது என்ன மாற்றம் அப்படின்னா இயற்பியல் மாற்றம். ஐஸ் உருகுவது என்பது இயற்பியல் மாற்றம். அடுத்து மீள்வினை மாற்றம் என்பது என்ன? மீள்வினை மாற்றம் என்பது தற்காலிக மாற்றம் எனப்படும். அடுத்து மணலில் உள்ள இரும்பு துகள்களை எடுக்க எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா காந்தம். மணலில் உள்ள இரும்பு துகள்களை எடுக்க எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா காந்தம். அடுத்து பனிக்கட்டி உருகி திரவமாக மாறுவதற்கு பெயர் என்னன்னா உருகுதல். பனிக்கட்டி உருகி திரவமாக மாறுதலின் பெயர் வந்து உருகுதல். அடுத்து திண்மப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர்னா பதங்கமாதல். திண்மப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர் அப்படின்னா பதங்கமாதல். அடுத்து நீர் பனிக்கட்டியாக மாறுவது என்ன நிகழ்வு அப்படின்னா உறைதல். நீர் பனிக்கட்டியாக மாறுவது எந்த நிகழ்வு அப்படின்னா உறைதல். அடுத்து துருப்பிடித்த இரும்பின் நிலை வந்து என்னவாகும் அப்படின்னா வலுவற்றதாக மாறும். துருப்பிடித்த ஒரு இரும்பின் நிலை வந்து என்னவாகும் அப்படின்னா வலுவற்றதாக மாறும். அடுத்து மெக்னீசியம் ஆக்சைடாக மாற என்ன செய்ய வேண்டும்னா ஆக்சிஜன் வேண்டும். மெக்னீசியம் ஆக்சைடாக மாற என்ன வேண்டும் அப்படின்னா ஆக்சிஜன் வேண்டும். அடுத்து எலுமிச்சை சாறில் இருக்கும் அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா சிட்ரிக் அமிலம். எலுமிச்சை சாறில் இருக்கும் அமிலத்தின் பெயர் வந்து சிட்ரிக் அமிலம். எலுமிச்சை சாறுடன் சமையல் சோடா சேர்த்தால் வெளியேறும் வாயுவின் பெயர் என்ன? Carbon dioxide. எலுமிச்சை சாறுடன் சமையல் சோடா சேர்த்தால் வெளியேறும் வாயுவின் பெயர் வந்து கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து வினை வலை பொருட்கள் மற்றும் வினைப்படு பொருட்களின் வேதி பண்புகள் எவ்வாறு காணப்படுகிறதுனா வேறுபட்டு காணப்படுகிறது. வினை வலை பொருட்கள் மற்றும் வினைப்படு பொருட்கள் இவற்றின் வேதி பண்புகள் எவ்வாறு காணப்படுகிறது அப்படின்னா வேறுபட்டு காணப்படுகிறது. அடுத்து முட்டையின் ஓட்டை அரிப்பது என்ன அப்படின்னா வினிகர். முட்டையின் ஓட்டை அரிப்பது வந்து வினிகர். அடுத்து ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா மாலிக். ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலத்தின் பெயர் வந்து மாலிக். அடுத்து இயற்கையாக கிடைக்கும் அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா கரிம அமிலங்கள். இயற்கையாக கிடைக்கும் அமிலத்தின் பெயர் வந்து கரிம அமிலங்கள். அடுத்து எரிசோடாவின் வேதிப்பெயர் என்ன அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. எரிசோடாவின் வேதிப்பெயர் என்ன அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து தாது பொருட்களில் இருந்து பெறப்படும் அமிலத்தின் பெயர் என்ன அப்படின்னா கனிம அமிலம். தாது பொருட்களில் இருந்து பெறப்படும் அமிலத்தின் பெயர் வந்து கனிம அமிலம். அடுத்து நம்மிடம் இருப்பது அமிலம் எனில் லிட்மஸ் தாள் என்ன நிறமாக மாறும் அப்படின்னா சிவப்பு நிறமாக மாறும். நம்மிடம் இருப்பது அமிலம் எனில் லிட்மஸ் தாள் வந்து என்ன நிறமாக மாறும் அப்படின்னா சிவப்பு நிறமாக மாறும். அடுத்து முட்டைக்கோஸ் சாறை பச்சை நிறமாக மாற்றுவது எது அப்படின்னா காரம். முட்டைக்கோஸ் சாறை பச்சை நிறமாக மாற்றுவது வந்து காரம். அடுத்து பொதுவாக எல்லா அமிலத்திலும் என்ன இருக்கும் அப்படின்னா இருக்கும்னா ஹைட்ரஜன் இருக்கும். பொதுவாக எல்லா அமிலத்திலும் ஹைட்ரஜன் வந்து இருக்கும். அடுத்து காரங்கள் என்ன சுவையுடையவைன்னா கசப்பு தன்மையுடையவை. காரங்கள் என்ன சுவையுடையவை அப்படின்னா கசப்பு சுவையுடையவை. அடுத்து அமிலங்கள் பினாப்தலின் நிறங்காட்டியுடன் எந்த நிறத்தையும் வந்து காட்டுவதில்லை. காரங்களின் சுவை வந்து கசப்பு. அமிலங்கள் பினாப்தலின் நிறங்காட்டியுடன் அது வந்து எந்த நிறத்தையும் வந்து காட்டுவதில்லை. தொடர்ச்சியாக வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். எல்லாருமே படிச்சிருப்பீங்க. இது வந்து உங்களை ரிவிஷன் விடுறதுக்கான பர்பஸ்க்காக மட்டும்தான் அந்த போஸ்டிங் வந்து நாளைக்கும் நம்ம வந்து இதே லெசன்லேருந்து வினாவிடை வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.